ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு health mix பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஹெல்த் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து என்னோட கையில் என்ன health mix இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமுதம் முளைக்கட்டிய ஊட்டச்சத்து மாவு தான் நம்ம கையில் இருக்குதுங்க. இதில் வந்து என்னென்ன மூலப்பொருட்கள் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திணை, சாமை, வரகு, குதிரைவாலி, கேழ்வரகு, கம்பு, சோயா, சோளம், மக்காசோளம், கொண்டக்கடலை, பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு, வேர்க்கடலை, எள்ளு, கொள்ளு, மிளகு, சுக்கு, ஏலக்காய். மொத்தம் வந்து இதில் 18 பொருட்கள் வந்து கலந்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முளைக்கட்டிய ஊட்டச்சத்து மாவுங்க. இதை நம்ம எப்படியெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூழ் மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். அப்படிங்கும்போது தேவையான அளவுக்கு மாவு எடுத்து நீங்கள் தண்ணீரிலோ அல்லது பால்லையோ ஆட் பண்ணி வெறும் ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இளஞ்சூடில் நீங்கள் எடுத்து குடிக்கலாம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வந்துட்டு தோசை மாவுலேயும் நம்ம இதை கலந்து செய்யலாம். தோசை மாவோ தோசையாகவோ அல்லது அடையாவோ நம்ம சுட்டு குழந்தைங்களும் கொடுக்கலாம், நாமளும் சாப்பிட்லாம். ரொம்பவே இது நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வந்துட்டு இது வந்து புட்டு மாதிரியும் செய்யலாங்க. இந்த கேரளா சைட்லலாம் புட்டு செய்வாங்க இல்லையா, இதில் வந்துட்டு சத்து மாவை சிறிது வறுத்ததுடன் வெல்லம், தேங்காய் துருவல் சேர்த்து நம்ம இது சத்து மாவாகவும் நம்ம சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா இது வந்து குழந்தைங்களுக்கு நம்ம லட்டு மாதிரி கொடுக்கலாம். நார்மலாக நம்ம எப்படி வீட்டில் குழந்தைங்களுக்கு லட்டு செஞ்சு கொடுப்போம் இல்லையா, அது மாதிரி இதையும் செஞ்சு கொடுக்கலாம். இதில் வந்து லட்டு செய்யறதுக்கு என்னென்ன சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, வெல்லம், முந்திரி, உலர் திராட்சை, நெய் சேர்த்து சுவையான லட்டாகவும் செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அமுதம் ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே தெரியிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோ பேக்கெட். அது இது வாங்கும் பொழுது உங்களுக்கு வந்து முளைக்கட்டிய ஆரிய மாவு, அதாவது ராகி மாவுன்னு சொல்லுவாங்க, இது வந்து உங்களுக்கு வந்து 100 கிராம் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.